என் பேர் பிந்தியா நான் வந்து ஐயப்பன் ஆக்டர் ஐயப்பனோட ஒய்ஃபு அவர் வந்து மூர்த்தியா நடிச்சிட்டு இருக்காரு கயல் சீரியல்லங்க அவர் மூணு வருஷமா வந்து கொஞ்சம் வீட்டுக்கு எதுவுமே காசு தரது இல்லை குழந்தையம் சரியா பார்த்துக்கிறது இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறது இல்லைங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேங்க அதனால நான் கடைசியா வந்து இப்போ ஒரு ரெண்டு மாசமா ரொம்ப அக்ரெசிவா மாறிட்டாருங்க ஸோ நான் அதனால வீட்டுக்கும் வர்றதில்லைங்க இருபது நாள் நான் இதனால கயல் ஷூட்டிங் சர்ட்டிக்கு தான் வந்திருக்கேங்க இப்ப ஒரு நியாயம் கேட்கலான்னு வந்தா என்ன விட மாட்டேங்கிறாரு என் புருஷன் கிட்டையும் யாருமே பேச விட மாட்டேங்கிறாங்க கேட்டு இழுத்து மூடுறாங்க அது ஒரு நியாயமாவே இல்ல கேக்குறதுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இவர் என்ன மன வளர்ச்சி என்னையும் பண்றாரு என் குழந்தைக்கும் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க வீட்டுக்கு வந்தாருன்னா ரொம்ப குடிச்சிட்டு தான் வருவாரு ட்ரக் அபியூஸ் பண்ணிட்டுதான் வருவாருங்க ஆனா என்னை வந்து எதுவுமே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்க என் குழந்தைக்கும் எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்காது வீட்டுல வந்து எல்லா பொருளையும் உடைக்கிறாருங்க அப்புறம் என்னைய அடிக்கிறாரு என் குழந்தைய கெட்ட வரத்துல திட்டுறாரு நீ ஏன் எனக்கு போறத உனக்கு உன்னாலதான் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்னு எங்க அப்பா அம்மாக்கு போன் பண்ணி நான் டைவர்ஸ் பண்றேன் அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குங்க அதனால டைவர்ஸ் பண்றேன்னு அப்பா அம்மா பயந்துட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க நானுமே மூணு மூணு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டேங்க அதுக்கு எந்த தீர்வும் இல்லைங்க ஒரு தீர்வு காணவே முடியல மூணு வருஷமா இந்த கையில நடிச்சுதான் என் வாழ்க்கைய போச்சுங்க இதுக்கு முன்னாடி சீரியல் எல்லாம் நடிச்சிருக்காங்க எந்த பிரச்சனையும் இல்லங்க வந்து ட்ரக் அபியூஸ் எல்லாமே நடக்குது வரும்போது எல்லாமே வந்து குடிச்சிட்டு ட்ரக் அபூசா பண்ணிட்டு கேக்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆடுறாங்க இப்ப கூட கேட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க யாரும் இல்ல அதனால தான் மீடியாவை கூப்பிட்டு வந்துட்டேங்க எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு வேணும் இந்த கயல் சீரியல் எங்களுக்கு வேண்டாங்க எனக்கு எங்க குழந்தைக்கு ஒரு அப்பாவா இருந்தா போதுங்க அவரே சொல்லிருக்காரு குழந்தை பக்கமா போய் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாவும் நான் வந்து வாழ்க்கை நடத்திக்கிறேன் என் குழந்தைக்கு அப்பாவா நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க ஆனா இவர் வரவே மாட்டேங்கிறாரு இது ரெண்டு மாசம் நான் கேட்டு இருக்கிறதுனால குழந்தை இங்க வந்து அட்லீஸ்ட் ஸ்கூல் சேர்த்துங்கன்னு சொன்னதுனால அவர் வீட்டுக்கே வராம எஸ்கேப் ஆயிட்டு இருக்காருங்க அப்ட் ஆயிடுறாருங்க அவர் இங்கதான் வந்து புடிக்க முடியும் இங்க வந்தாலுமே யாரும் கேக்குறது இல்ல நான் ஒரு மூணு நாளா வந்துட்டு இருக்கேங்க மூணு நாளாவே அவங்க வந்து வந்துட்டு இருக்கேன் என்ன வந்து விடுறதில்ல எங்க உள்ள சோ எனக்கு இது ஒரு தீர்வு வேணும் வரும்போது நான் என்ன சொல்றாங்க ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஷூட்டிங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க நேத்து நான் புடிச்சங்க அவங்க வந்து இங்க சண்டை போடாதீங்க இது குடும்ப விஷயம் நீங்க இங்க சண்டை போடக்கூடாது நீங்க இங்க ஷூட்டிங் நீங்க வந்து இங்கே வந்து சண்டை போடக்கூடாது கூடாது அப்படினு சொன்னாங்க இன்னைக்கு வந்த கேட் இழுத்து மூடுறாங்க நான் ஒரு சண்டை போடுறதுக்கோ கயல் நிறுத்துறதுக்கோ வரல என் வாழ்க்கைக்கு ஒரு வந்து ஆன்சர் பண்ணனும் அவர்தான் குழந்தை கொடுத்தாரு அவர்தான் கல்யாணம் பண்ணாரு என்ன அவரை பார்க்கணும் எனக்கு அவர் இப்படியே பண்ணிட்டு இருக்காருங்க உன்னா ஏன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ஒன்னா இப்படி கேட்டை ஒழுத்து மூடுறாங்க எனக்கு ஏதாச்சும் ஒரு தீர்வு வேணுங்க குழந்தைக்கு ஒரு தீர்வு வேணும் ஏன்னா ஸ்கூல் போடணுங்க இப்போ எனக்கு ஸோ எனக்கு தயவு செஞ்சு இந்த கயல் சீரியல் எனக்கு வேண்டாங்க என் குடும்பத்துக்கு விட்டுருங்க நாங்க எப்படியோ பொழைச்சு போறோம் இந்த கயல் சீரியல் என் வாழ்க்கையே போச்சுங்க